ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வேற்றுமைகளை பற்றி பார்த்தோம். இப்போது எழுவாய் வேற்றுமையிலிருந்து ஒவ்வொரு வேற்றுமையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். எழுவாய் வேற்றுமையின் இலக்கணம். அவற்றுள் எழுவாய் உருபு திரிபில் பெயரே வினை பெயர் வினாக்கொள்ளல் அதன் பயன் நிலையே. அதாவது ஒன்றும் இல்லைங்க, எழுவாய் வேற்றுமை எவ்வித மாற்றமும் இல்லாத பெயர் வினை பெயர் வினா. எழுவாய் வேற்றுமை எவ்வித மாற்றமும் இல்லாத பெயர். அதாவது எழுவாய் வேற்றுமை எந்தவித மாற்றமுமே இல்லாத ஒரு பெயர் சொல் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் வினை பெயர் வினா இந்த மூன்றில் ஒன்றை மட்டும் பயனிலையாக கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு முருகன் வந்தான், இது வினை பயனிலை. அரசன் இவன் பெயர் பயனிலை. புத்தகம் எங்கே வினா பயனிலை. அந்த மாதிரி மூன்றில் ஏதாவது ஒன்றை பயனிலையாக கொண்டு அமைவது தான் எழுவாய் வேற்றுமை. எவ்வித மாற்றமும் இல்லாமல் வினை பெயர் வினா இவற்றில் ஏதாவது ஒன்றை பயனிலையாக கொண்டு முடிவது எழுவாய் வேற்றுமை ஆகும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் வேற்றுமையின் இலக்கணம். இரண்டாவதன் உருபு ஐயே, அதன் பொருள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆதி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வேற்றுமை உருபு ஐ, அதன் பொருள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு பொருளிலும் இன்னும் பிற பொருளாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பிற பொருள்லையும் வரும். அதை பார்க்கலாம் எடுத்துக்காட்டில். ஆக்கல் அப்படின்ற பொருள் வீட்டை கட்டினான். அழித்தல் அப்படின்றது வீட்டை இடித்தான். அடைதல் ஊரை அடைந்தான். நீத்தல் ஆசையை துறந்தான். ஒத்தல் கடவுளை போன்றவன். உடைமை பொன்னை உடையவன் அப்படின்னு சொல்லி இரண்டாம் வேற்றுமையுடைய இலக்கணம் சொல்லுது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, அதன் பொருள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இந்த ஆறு பொருளிலும் இன்னும் பிற பொருளாகவும் இரண்டாம் வேற்றுமை இலக்கணம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பார்க்கலாம். மூன்றாம் வேற்றுமையுடைய இலக்கணம். மூன்றாவதன் உருபு ஆள், ஆண், ஒடு, ஓடு, கருவி, கருத்தா, உடன் நிகழ்வு, அதன் பொருள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது மூன்றாவது வேற்றுமையுடைய உருபுகள் ஆள், ஆண், ஒடு, ஓடு.
கருவி பொருளாக, கருத்தா பொருளாகவும் உடல் நிகழ்வு பொருளாகவும் வரும். ஒன்றும் இல்லை, கருவி, கருத்தா, உடன் நிகழ்வு இந்த பொருட்களில் வந்து மூன்றாம் வேற்றுமை உருவு வரும் சொல்லியிருக்காங்க. முதல்ல கருவி பொருளை பார்த்துடலாம். வாளால் மரத்தை வெட்டினான். கருத்தா பொருள் வந்து அரசனால் கட்டப்பட்ட கோயில். உடனிகழ்ச்சி பொருள் வந்து ஆசிரியரோடு மாணவன் வந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னையோட இந்த மூன்றாம் வேற்றுமை இலக்கணம் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம். நாளைக்கு நான்காம் வேற்றுமை உருவுலேருந்து ஏழாம் வேற்றுமை உருவு வரைக்கும் பார்க்கலாம்.